إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد نبي الله.
உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே அவர்களுடைய ஊரிலே அந்த பாதையிலே உலா வந்தார்கள். அப்போது ஒரு தாயும் ஒரு பெண்ணும் பேசிக் கொள்கிறார்கள். சாதாரண ஒரு நிகழ்வாக எமக்கு தெரியலாம். அவர்களுடைய தாயும் ஒரு பெண்ணும் அவருடைய பிள்ளையும் பேசிக் கொள்கிறார்கள். உமர் அவர்கள் அந்த வீட்டின் ஓரமாக சாய்கிறார்கள். தாய் சொல்லுகிறார்கள் பிள்ளையை பார்த்து, பிள்ளையே, காலை விடிய போகிறது, பாலிலே நீ தண்ணீரை கலந்து விடு என்று. பிள்ளை சொன்னார்கள், தாயே, அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் இதை தடை செய்திருக்கின்றார்களே, பாலிலே தண்ணீரை கலப்பது குற்றம் என்று அமீருல் முஃமினீன் அவர்கள் கூறியிருக்கும் பொழுது, தாயே, எப்படி இந்த செயலை நான் செய்ய முடியும்? அப்போது தாய் சொன்னார்கள், அமீருல் முஃமினீன், பிள்ளையே, என் மகளே, அமீருல் முஃமினீன் உன்னை கண்காணித்துக் கொண்டா இருக்கிறார்கள், அமீருல் முஃமினீன் உங்களை பார்த்து கொண்டா இருக்கிறார்கள். அப்போது அந்த பெண் சொன்னார்கள், அந்த ஈமானை சுமந்த அந்த பெண் சொன்னார்கள், وَإِنْ كَانَ أَمِيرُ الْمُؤْمِنِينَ لَا يَرَانَا وَرَبُّ أَمِيرِ الْمُؤْمِنِينَ يَرَانَا. என் தாயே, அமீருல் முஃமினீன் எம்மை பார்க்கவில்லை என்றாலும், அமீருல் முஃமினீன் எம்மை கண்காணிக்கவில்லை என்றாலும், அந்த அமீருல் முஃமினீனை படைத்த அந்த அல்லாஹ் எம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறானே தாயே, அவன் எம்மை பார்க்கும் பொழுது இந்த குற்றத்தை எப்படி செய்ய முடியும் என்று அந்த பெண் சொன்னார்கள். மறுநாள் காலையில் அமீருல் முஃமினீன் ஈமானை சுமந்தவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை சுமந்த அந்த ஈமானை கொண்ட உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்தார்கள். மகனே, ஒரு பால் கொடுக்கக்கூடிய பெண், ஒரு பாலை விற்பனை செய்யக்கூடிய ஒரு வீட்டிலே உள்ள பெண் உனக்கு மணமுடிப்பதற்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். அந்த பெண்ணிடத்திலே ஹலீஃபாவுடைய பிள்ளை என்ற அந்தஸ்து இல்லை, அந்த பெண்ணிடத்திலே ஆட்சி அதிகாரங்கள் இல்லை, இருந்தாலும் ஹலீஃபாவுடைய மகனுக்கு அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொடுக்கின்றேன். ஏன்? அந்த பெண் அல்லாஹ்வின் அச்சத்தை சுமந்திருக்கிறாள். தன்னுடைய மகன் ஆசிமுக்கு உமர் அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்தார்கள் அந்த பெண்ணை. அந்த பெண்ணுடைய வம்சாவளியில் வந்தவர்கள் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா. அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்களுடைய சந்ததிகளும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வளர்வார்கள்.